ஹாய் காய்ஸ், ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு வந்து சுடி வந்து வாங்கிட்டு வந்து video வந்து அப்டேட் பண்ணிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு. இது நம்ம இந்த கவர் ஓப்பன் பண்ணியாச்சு. ஏன்னா எனக்கு வந்து அது கரெக்டாக செட் ஆகிட்டு இருந்தது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக வந்து நம்ம டெம்பிளுக்கு ஏதாவது நம்ம போகும்போது வேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த கேட்லாக்ல கொடுத்துருக்காங்கல்ல டாப்பு, ஃபேண்ட்டு, ஷாலு சேம் அதே கலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதே கலர் தான். இது வந்து பார்க்கறதுக்கு டார்க்காக தெரியும், இது வந்து லைட்டாக தெரியும். சேம் மட்டும் அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கூட ரேட்டும் அதே தான், 155, 1150 ரூபாய். ஃபைனல் வந்து 50 ருபீஸ் வந்து லெஸ் பண்ணிவிட்டு 1100 ரூபாய்க்கு வந்து ஃபைனலாக வந்து வாங்கிட்டு வந்தேன். 1100 ஃபைனல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா. இந்த சுடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டாப்பு சேம் இதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குற இந்த கேட்ராக்ல கொடுத்துருக்கிறது இதே டிசைன் தான் வந்து பார்த்தீங்கன்னா. ஆக்சுவலாக என்கிட்ட இந்த மாதிரி கலர் நான் யூஸ் பண்ணதில்லை. அது இல்லாமல் டாப் வந்து நான் இது மாதிரி வேர் பண்ணது இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு அது பிடிச்சிருந்தது. நான் இன்னும் வந்து வேர் பண்ணல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தனால நான் இன்னொரு கலர் டிசைனும் வந்து சரி வாங்கிட்டு வருவோம் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் தான் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம், தையல் ஓட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அங்கேயே வந்து செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நம்மளுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது, ஸோ அதில் வந்து போயிட்டு நீங்கள் வந்து போயிட்டு பாருங்கள், அப்படி இல்லைன்னா வந்து வேறு எடுத்துக்குங்கன்னு சொல்கிறாங்க. சைஸ் வச்சுருக்காங்க. இதில் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா இது 3XL வந்து பார்த்தீங்கன்னா 3XL, இது 2XL இருக்குது. அதனால சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஓகே அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. சரி, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்லாக் கொடுத்துருக்கிற சேம் தான். ஃபேண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி தான் வந்து வரும். பட்டேலா மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த ஃபேண்ட்டோட இது பார்த்தீங்கன்னா பட்டேலா மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஜிப் நம்மளுக்கு வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்கிறதுனால சைஸ் வந்து நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த video போயிட்டு பாருங்கள். இந்த பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைஸ் வேணும்னா நம்மளுக்கு இன்னும் வேணும்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நாட் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ நம்ம இந்த அளவுக்கு வந்து இது பண்ணோம்னா சைஸ் நம்மளுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட் வந்து இங்கே வந்து போட்டுக்கலாம். நாட் போட்டு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து அப்படியே நம்மளுக்கு வந்து இதுவாகிடும். இந்த மாதிரி நம்ம நாட் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஃபேண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3XL தான். ஃபேண்ட்டு டாப்பு 3XL தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ஸோ அந்த ரேட் தான் வந்து நம்ம இப்போ வந்து காம்போவாக வந்து நம்மளுக்கு இது வந்து வந்துடுறதுனால 1100க்கு வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதே தனியாக ஃபீஸ் நம்ம எடுக்கணும்னா டாப் எப்படி பார்த்தாலும் 750, 800, 900 வரும். நான் எடுக்கிற டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1100 கூட நான் எடுத்திருக்கேன். டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 950ஆவது மேக்ஸிமம் எனக்கு வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெஸ்ட்டு தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்டு சாரீ கொடுத்துருப்பாங்களா அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து டெம்பிளுக்கெலாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோவிலுக்கு போகலாம், அப்போல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி சுடி யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். சுடியே யூஸ் பண்ணாதவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா டெம்பிளுக்குலாம் நம்ம போகும்போது நம்ம இந்த மாதிரி வந்து வேர் பண்ணிட்டு போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சைட்லலாம் வந்து ஓவர்லாக் பண்ணணும். நான் சரி இதை வந்து video அப்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து போய் கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ராஜஸ்தான் பேட்டர்ன். இதெல்லாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் பேட்டர்ன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ராஜஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு வராங்களா இந்த இது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு. சரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது மாதிரி எடுத்தேன். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அப்படியே சரி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்தேன். சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்தேன். சரி காக்காய்க்கு வந்து பிஸ்கெட் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ அதனால வந்து காக்காய்க்கு வந்து பிஸ்கெட்டும் அதுக்கப்புறம் வந்து ஈனோ வந்து பார்த்தீங்கன்னா எப்பாவது ஒரு டைம் வந்து ஈனோ வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஆரஞ்சில் வந்து 2, அதுக்கப்புறம் கோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வந்து வாங்கிட்டு வந்தேன். எதுக்காகனா எப்பாவது நம்மளுக்கு வந்து நெஞ்சு எரிச்சல் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைமில் மட்டும் ஈனோ வந்து யூஸ் பண்ணுவேன், அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் பாட்டில் ஆல்ரெடி நம்ம வந்து பாட்டில் வாங்கிட்டு வந்தோம் முன்னாடி. இப்போ திரும்ப 4 பாட்டில் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் வந்து வாங்கிட்டு வந்த 4 பாட்டில் தான். இது மட்டும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 29 மட்டும் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 35, 41 ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிரல் தான். நம்ம வந்து சட்னிலாம் வந்து ஊறுகாய், அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி, தக்காளி ஊறுகாய், இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி எங்கேயாவது ட்ராவல் போகும்போது எடுத்துகிட்டு போகலாம், இல்லை ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரிலாம் நான் ஊறுகாய் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பாட்டில் வாங்கிட்டு வந்தேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நியூ மெத்தடில் இப்போ ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நம்மளுக்கு வந்து பால் வந்து வெடிக்கட்டுறது, காப்பி டீ வெடிக்கட்டுறது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருக்குதான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 லேயர் கொடுத்துருப்பாங்க. டீ வெடிக்கட்டுறதுக்காக வந்து வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயர் வந்து இப்படி இருக்கும், அடுத்த லேயர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் நல்லா ஃபில்டர் பண்ணும். ஸோ டீ வெடி கட்டுறதுக்கு வந்து நல்லா ஃபில்டர் பண்ணும். இது நார்மலாக வந்து பால் வந்து காப்பி போடும்போது பார்த்தீங்கன்னா பாலாடை நிறைய பேருக்கு பிடிக்காது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பால் வந்து வெடி கட்டுறதுக்காக நான் இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்தேன். பிங்க்கும் எல்லோவும் சேர்த்து நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் பிரெட் வந்து வாங்கிட்டு வந்தேன். சாண்ட்விச் பிரெட் வந்து பார்த்தீங்கன்னா 450 கிராம்.
பார்த்தீங்கன்னா ரேட் வந்து 42. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 42 ரூபா. சாண்ட்விச் பிரெட் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் எல்லாமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து வாங்கினேன். இந்த பாட்டில் மட்டும் டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகர் வந்து வாங்கினேன். பாம் சுகர் சொல்லுவாங்க, நாட்டு சர்க்கரை. இதோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் கரும்பில் எடுக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பாயசம் வந்து செய்யலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியெல்லாம் வருது, கொழுக்கட்டெல்லாம் வந்து செய்யணும். ஸோ நாங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். இனிப்புக்கு வெல்லத்துக்கு பதில் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கல் இருக்காது வெல்லத்தில், எப்படியாவது கம்பல்சரி கொஞ்சம் கல்லுங்களாம் ஏதாவது இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு டஸ்ட்டு இருக்காது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 90 ரூபா, 750 கிராம் இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு. இது வந்து ப்ரௌன் சுகர் வந்து காஃபிக்கு, டீக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுகர் வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி ப்ரௌன் சுகர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், பாம் சுகர் வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 75 ரூபா போட்டிருக்காங்க பாருங்கள், 75 ரூபா போட்டிருக்காங்க. ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வெல்லம். இது வந்து நான் விநாயகர் சதுர்த்திக்காக தான் நம்ம வந்து கொழுக்கட்டை செய்யறதுக்கு வெல்லம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் செய்யலாம், சிம்பிளிலாம் செய்யலாம். சிம்பிளிக்கு வந்து ராகி மாவு வச்சு சிம்பிளி செய்யலாம் சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். நான் ஒவ்வொரு video எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். நீங்களும் வந்து அதே மாதிரி கிட்ஸுக்கு வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் வந்து வீட்டில் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.